நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
இன்றைய தினம் காலையில் நடந்த கோரமான விபத்துன்னு சொல்லலாம். எல்லோரையும் மனம் கலங்கக்கூடிய ஒரு விபத்து. பள்ளி மாணவர்கள் சென்ற வேன் ரயில்வே கேட்டை கடக்கும் பொழுது ஏற்பட்ட விபத்தில் மூன்று மாணவர்கள் இறந்திருக்கின்றார்கள். ஒரு மாணவர் அடிபட்டு மருத்துவமனையில் இருக்கிற வருத்தம். அதே போல் அந்த வேன் ஓட்டுநரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதை பார்க்க அதை பார்த்து ஓடி வந்த அந்த கிராமத்தை சார்ந்த ஒரு நபர் மின்சாரம் தாக்கி, அதாவது இந்த ரயில் இயங்குகின்ற மின்கம் மின் அது கட்டாகி கீழே வந்து கிடந்து அதன் மூலமாக ஒருவர் காயம்பட்டிருக்கின்றார்கள். ஒரு மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இறந்தவர் இறந்தவர்களுடைய இருந்து முதல்வர்கள் அவர் இரங்கலை தங்களுடைய இரங்கலை தெரிவிக்கின்ற வகையில் என்னையும் மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்களையும் மாவட்ட ஆட்சியர், அனைத்து காவல் கண்காணிப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் அங்கே சென்று பார்வை பார்க்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டதின் பேரில் இங்கே வந்திருக்கின்றோம். ஆக இது வந்து இது வந்து அதிகம் இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆனதுனால வேன் இதனால் இதாகிடுச்சு. இது கவலைக்குரிய விஷயம். ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லை. இந்த பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையை நல்லா படிக்க வேண்டும் என்ற உணர்வுடன் அவர்கள் அனுப்பி வைத்த போது இந்த எதிர்பாராத ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு துக்க நிகழ்வு. அதற்கு மாண்பு முதல்வர்கள் தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். இரங்கலை தெரிவிக்கின்ற வகையில் நாங்களும் இங்கே வந்து உணர்வுபூர்வமாக வந்து பங்கேற்கிறோம்.
சார், அந்த இடத்துல சுரங்கப்பாதை அமைக்கிறேன்னு சொல்லி தெற்கு ரயில்வே கேட்டு மாவட்ட நிர்வாகம் அனுமதி கொடுக்கலன்னு சொல்றாங்க.
அது சம்பந்தமாக மாவட்ட அது மாவட்ட நிர்வாகம் அதுக்குரிய நடவடிக்கை, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எப்படி விபத்து, அது ரயில்வே துறை காவல் நிலையம் காவல் நிலையம் அதுக்கெல்லாம் அது கூட்டு நடவடிக்கை எடுத்து அதுக்கு சம்பந்தமாக இது போன்ற நிகழ்வுகள் பிற்காலத்தில் நடக்கக்கூடாது என்ற அடிப்படையில் பணியாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கியிருக்கிறார்கள்.
என்ன ப்ராப்ளம், என்ன பிரச்சனை என்பதை நேரடியாக ஆய்வு செய்து அதற்குரிய நடவடிக்கை எடுப்ப ரயில்வே நிர்வாகமும் தன்னுடைய இப்பொழுது அவங்களும் அறிவித்திருக்காங்க. இழப்பீடு ஒரு மாணவருக்கு, ஒரு குழந்தைக்கு இழப்பீடாக ஐந்து லட்சம், அது காயமுற்றவர்களுக்கு படுகாயமுற்றவர்களுக்கு ஒரு லட்சம் என்று முதல்வர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது உடனடியாக அது வழங்கப்பட இருக்கிறது. ஆக இந்த நேரத்தில் இந்த நிகழ்வு எதிர்பார்க்காதது. அது நம்முடைய மாவட்டத்தில் இது போன்ற நிகழ்வு வந்து எல்லோரையும் ஒரு எல்லோரும் குடும்பத்தில் ஏற்பட்ட போல் ஒரு உணர்வு இருக்கிறது.
சார், அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் பி சம்பத் வந்து சொல்லியிருக்காரு, மாவட்ட நிர்வாகம் வந்து ஓட்டுநருக்கு வந்து சரியான விழிப்புணர்வும் பயிற்சியும் கொடுக்காம இருக்கிறதுனால தான் இது போன்ற நட்டங்கள் நடக்குது.
இப்போ அரசு இப்போ நீ கேட்குற முறையும் இப்போ சரியில்லை. இந்த நேரத்தில் இதெல்லாம் கேட்கக்கூடாது, அவங்களும் சொல்லக்கூடாது, இந்த நேரத்தை நீங்களும் கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு பொதுவாக ஏற்பட்ட ஒரு நிகழ்வு இது. வந்து எப்படி எப்போது எப்போ நிகழ்வு எப்படி நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆக விபத்துகள் இயற்கை இது போன்ற நிகழ்வு ஏற்படக்கூடாது என்றுதான் நாங்கள் மு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அடிக்கடி அது போன்ற ஆய்வு செய்கின்ற நடி நடவடிக்கை ஆய்வு செய்கின்ற பணி ஆக அதை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வு எல்லோருக்கும் விழிப்பாக இருக்க வேண்டும், எல்லோரும் விழிப்பாக இருக்க வேண்டும்.